ஆணின் ஆட்டம் 16 வரைதான். பிறந்த போது மட்டுமே கொண்டாடப்பட்டு வாழ்நாள் முழுவதும் திண்டாட்டத்தை சந்திக்கும் பிறவிதான் ஆண்மகன். 10 வயது வரை பறந்து திரியும் பறவை போல இருப்பவன் பள்ளி கல்வியில் மேலே படிக்க தொடங்கும் போது தொடங்குகிறது சோதனை. டேய், இப்போதிருந்தே ஒழுங்கா படி, இல்லனா 10க்கு அப்புறம் காலேஜ் எல்லாம் கிடையாது, ITI தான், தெரியுதா? பிளஸ் ஒன் போகும்போது ரெண்டே ரெண்டு வருஷம் உயிரை விட்டு படிச்சேன்னா இன்ஜினியரிங், இல்லனா ஏதாவது ஒர்க் ஷாப் தான். உயிரை விட்டு படித்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்த பின் உங்க பாட்டம் பூட்டம் எவனோ சொத்து சேர்த்து வச்சுட்டு போகல, 2 லட்சம் பேங்க் லோன்ல தான் படிக்கிறேங்கிற நினப்பு இருக்கட்டும். சும்மா மைனர்களின் வேஷம் போட்டினா குடும்பம் நடுத்தெருவுல தான். 4 வருஷம் பட்ட படிப்பு என உயிரை விட்டால் 7வது செம்மில் கிளி பிடிக்கும். பிளேஸ்மெண்ட்ல புடுங்கிடுச்சுன்னா எல்லாமே போச்சு. உசுரோட இருந்து பிரயோஜனம் இல்ல. அப்பா அம்மா இருவரின் வசனம் அவ்வப்போது மிரட்டும். பொட்ட பிள்ளைனா பரவாயில்ல, கடனை உடனே வாங்கி 10ங்கிறத 20 பவுனா போட்டா எவன் கையிலாவது புடிச்சு கொடுத்துட்டு வெடுக்குன்னு இருக்கலாம். நீ ஆம்பளை, நாளைக்கு ஒரு நல்ல வேலை இருந்தா தான் ஒரு மனுஷனா ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து நடக்க முடியும். வாங்கின கடனை கட்டணும், உன் அக்கால ஒரு நல்ல இடத்துல புடிச்சு கொடுக்கணும், எல்லாம் உன் கையில தான் இருக்குது. ஒரு வழியாக வேலைக்கு சேர்ந்தால் பெருநகரத்தில் அகப்பட்ட சிறுமீனாக மிரண்டு அந்த ஆடம்பரங்களில் கரைந்து போகாமல், குடும்பத்தின் கனவுகளை கலைத்து போடாமல், எந்த ஓட்டலில் குறைந்த விலையில் சோறு கிடைக்கும் என்று அலைந்து 2 நாள் விடுமுறைக்கு பஸ் கட்டணத்தை பயத்துடன் கணக்கிட்டு மலிவு கட்டண பஸ்ஸில் இடுப்பொடிய பயணம் செய்து கவலையோட விசாரிக்கும் பெற்றோரிடம் மகிழ்ச்சியாக இருப்பதாக நடித்து கொண்டு உள்ளுக்குள் தனியாக எல்லாவற்றையும் சமாளித்து கல்விக்கடன், குடும்ப கடன் அனைத்தையும் சமாளித்து மீள்வதற்குள் எத்தனை நாளைக்கு இப்படி ஓட்டல்ல சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்குவ, சீக்கிரம் ஒரு கல்யாணத்தை பண்ணிட்டா எங்க கடமை முடிஞ்சிரும். இங்கேதான் தொடங்குகிறது ஒரு ஆணின் இரண்டாம் கட்டம். திருமணம் நடந்து மனைவியிடம் அன்பாக நடந்து கொண்டால் ஐயோ சாமி, காணாததை கண்டவ மாதிரி இந்த தாங்கு தாங்கறான் என்று குடும்பத்தினரிடமும், அதே நேரத்தில் குடும்பத்தில் கொஞ்சம் அக்கறை காட்டினாலும் உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் ஆயிருச்சு, இத்தனை காலம் சம்பாதிச்சத பூரா தொடச்சு புடுங்கியாச்சு, இனி போதும், ஒரு பொண்டாட்டியிடமிருந்து புறப்படும் ஒரு உத்தரவு. வேலை செய்யும் இடத்தில் இருக்கும் நெருக்கடியை வீட்டில் சொல்லக்கூடாது, வீட்டில் கிளம்பும் புகைச்சலை வெளியில் சொல்லக்கூடாது. ஆசை 60 நாள், மோகம் 30 நாள். திருமண வாழ்வில் சிறு சிறு ஊழல்கள் சண்டையாகும். பெண்ணின் குரல் ஓங்கும் போது ஆணின் கௌரவம் குன்றி போகும் என்கிற அச்சத்தில் வளைந்து கொடுத்து வளைந்து கொடுத்து முதுகெலும்பு காணாமல் போகும்.
பெற்றவர்களையும் விட்டு கொடுக்காமல் மனைவி பேச்சையும் தட்ட முடியாமல் இரண்டு பக்கமும் ஆதரவு கொடுத்து இரண்டு பக்கமும் கெட்ட பெயர் வாங்கி பிள்ளைகள் பெற்று வம்சத்தை விருத்தி செய்து அவர்களை வளர்த்து ஆளாக்கி அவர்களது ஆசைகளை தேவைகளை பூர்த்தி செய்ய அல்லாடும் போது மனைவியே கஞ்சன் என்று சொன்னாலும் அதையும் புன்சிரிப்புடன் ஏற்றுக்கொள்ளவில்லை எனில் சிடுமூஞ்சியை கட்டிக்கிட்டு சீரழிகிறேன் என்னும் புலம்பலையும் சகித்துக் கொள்ள வேண்டும். குடும்பத்தில் விசேஷம் என்றால் மனைவி மக்களுக்கு நல்லதாய் தேடி தேடி துணிமணி வாங்கி கொடுக்கும் ஆண் பிள்ளை தனக்கு துணி எடுக்க தள்ளுபடிக்காக அலைவான். தீபாவளி திருநாள் என்றால் எல்லோருக்கும் நல்லபடியாக செய்து உறவு நட்பில் வரும் கல்யாணம் கருமாதிக்கு மொய் எழுத பொய் சொல்லி கடன் வாங்கி வட்டி கனவில் வந்து மிரட்ட கனவில் கூட பயந்து ஒடுங்க கடன் தொல்லைகளால் மனைவியிடம் கலவி மறந்தாலோ இந்த வீட்ல நான் ஒரு மனுஷி இருக்கேங்கிற நினைப்பே இல்ல இந்த ஆம்பளைக்கு என்கிற மாபெரும் பழி வரும். உறவில் யாராவது சொந்தமாக ஒரு வீடு வாங்கினாலோ கார் வாங்கினாலோ அந்த நிமிஷம் புறப்படும் விமர்சன கணைகள். ஊரு உலகத்துல ஒவ்வொரு ஆம்பளைக எப்படியெல்லாம் சாமர்த்தியமா பொழைச்சு குடும்பத்தை மேலுக்கு கொண்டு வராங்க. எனக்கும் வாச்சுதே ஒண்ணு, அரைக்காசுக்கு பெறாத மனுஷன் எல்லாம் நான் வாங்கி வந்த வரம் என்கிற தலைக்கணம் தொடங்கும். குடும்பத்தில் குழந்தைகளிடம் கரிசனையாக நடந்து கொண்டால் பிள்ளைகளை செல்லம் கொடுத்து கெடுக்கிறாய். கண்டிப்பாக நடந்து கொண்டாலோ பெத்த பிள்ளைங்கன்னு துளியாவது பாசம் இருக்கா, எப்ப பாரு கரிச்சு கொட்டுறது. அப்பா அம்மாவுக்கு வயதாகி அவர்கள் படுக்கையில் விழுந்து அதை பார்க்கும் நிலை வந்தால் பெண்களுக்கு அப்போது வரும் ஒரு தர்ம ஆவேசம். உங்க அப்பா அம்மா காடு தோட்டம் காரு பங்களான்னு வாங்கி வச்சிருக்காங்களா, என்னால முடியாது வலிக்க, உங்க தம்பிய பார்க்க சொல்லுங்க. அமைதியான ஒரு ஆண்மகனுக்கு வாழ்நாள் எல்லாம் வசவுதான். பழியும் தூசணமும் நிந்தனையும் நிழல் போல அவனை தொடர்ந்து வரும். ஒரு பெண் தன் பிள்ளையை 10 மாதம் சுமந்து பெற்று தருகிறாள். அதன் பெருமையும் உரிமையும் காலமெல்லாம் அவள் அனுபவிப்பாள். ஆனால் வாழ்நாள் முழுவதும் ஒரு குடும்பத்தையே தன் நெஞ்சில் சுமக்கும் ஒரு ஆணுக்கு எந்த பெருமையும் இல்லை, எந்த புகழும் இல்லை. புகழ் வேண்டாம், பழி வராமல் இருந்தால் போதாதா? இத்தனை சோதனைகளையும் தாண்டி ஒருவன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றால் அப்போதும் நான் மட்டும் இந்த ஆளை கட்டலனா இந்த மனுஷன் ரோடு ரோடா பொறுப்பில்லாம சுத்திட்டு இருந்திருப்பாரு. இன்னைக்கு இந்த வீடு காரு சொத்து சொகம் எல்லாம் என்னோட ராசி, என் சாமர்த்தியத்துல நான் கொண்டு வந்தேன் என்பர். ஆணாய் பிறந்தவனின் ஆட்டமெல்லாம் 25 வயது வரைதான். அதன் பிறகு அவன் சாகும் வரையிலும் கண்ணுக்கு தெரியாத ஒரு நுகத்தடி அவன் கழுத்தின் மீது ஏறி அமர்ந்து அவனை அழுத்திக் கொண்டே இருக்கும். நான் ஒரு பள்ளி மைதானத்தில் உள்ளூர் கால்பந்து போட்டியை பார்த்து கொண்டிருந்தேன். நான் அருகில் அமர்ந்திருந்த ஒரு பையனிடம் உங்கள் அணியின் ஸ்கோர் என்ன என கேட்டேன். அந்த பையன் புன்னகையுடன் நாங்கள் 0 எதிரணி 3 என்றான். நீ சோர்வடைய வேண்டாம் தம்பி என்று நான் சொன்னேன்.
சிறுவன் குழப்பமான பார்வையுடன் என்னை என் மன உறுதியை சந்தேகிப்பவன் போல ஒரு ஆழமான பார்வையை பார்த்துவிட்டு, நடுவர் இறுதி விசில் அடிக்காத போது நான் ஏன் மனம் தளர வேண்டும் அங்கிள் என தீர்க்கமான கேள்வி ஒன்றை கேட்டான். எங்கள் அணி மற்றும் பயிற்சியாளர் மேல் எனக்கு நம்பிக்கை உள்ளது, நாங்கள் நிச்சயமாக வெல்வோம் என உறுதியாக சொல்லிவிட்டு ஆட்டத்தை கவனித்தான். உண்மையாகவே போட்டி 5-4 என்ற சிறுவன் அணிக்கு சாதகமாக முடிந்தது. வெற்றியை அறிவித்ததும் அவன் என்னை நோக்கி உற்சாகமாக கையசைத்தான். பின் ஒரு அழகான புன்னகையுடன் விடை பெற்றான். நான் ஆச்சரியப்பட்டேன். அவனுடைய நம்பிக்கையை நினைத்து வாயடைத்து போனேன். அவனது நம்பிக்கை அவ்வளவு அழகான ஆழமான நம்பிக்கை என்னை யோசிக்க வைத்தது. அன்று இரவு வீடு திரும்பியதும் அவன் என்னை கேட்ட கேள்வி எனக்குள் வந்து கொண்டே இருந்தது. நடுவர் இறுதி விசில் அடிக்காத போது நான் ஏன் மனம் தளர வேண்டும் என்ற அவன் கேள்வி என்னை உறங்க விடவில்லை. வாழ்க்கை ஒரு விளையாட்டு போன்றது. வாழ்ந்து கொண்டு இருக்கும் போது நாம் ஏன் பல சமயம் சோர்வடைகிறோம்? நமக்கான இறுதி விசில் ஒலிக்காத போது நாம் ஏன் சோர்வடைய வேண்டும்? உண்மை என்னவென்றால் நம்மில் பலர் இறுதி விசிலை நாமாகவே ஊதிக்கொள்கிறோம். ஆட்டம் முடியும் முன் மைதானத்தை விட்டு வெளியேறுகிறோம். ஆனால் வாழ்க்கை நம்மிடம் இருக்கும் வரை எதுவும் சாத்தியமில்லாமல் இல்லை. நம்மிடம் இருக்கும் காலம் பாதியாகவோ முக்கால்வாசியாகவோ முழுதாகவோ இருக்கலாம். அது முக்கியமல்ல. ஆனால் காலம் முடிக்கும் முன் நாமே விசிலடிக்க கூடாது. நம் ஆட்டத்தின் நடுவர் கடவுள். அவர் மீதும் உங்கள் மீதும் நம்பிக்கை வையுங்கள். எனவே இன்னும் நடுவர் இறுதி விசிலே அடிக்கவில்லை என்பதை உணர்ந்து வாழ்வின் ஒவ்வொரு தருணத்தையும் உற்சாகமான விளையாட்டை போல ரசிப்போம். ஒரு பெரிய கோபுரத்தில் பல பல்லிகள் வசித்து வந்தன. ஒரு நாள் அவை ஒரு பந்தயம் நடத்தின. யார் முதலில் கோபுரத்தின் உச்சியை அடைவது என்று போட்டி. நூற்றுக்கணக்கான பல்லிகள் மடமடவென்று ஏறத் தொடங்கின. கொஞ்ச தூரம் போனதுமே பல்லிகளுக்கு தெரிந்துவிட்டது, இது தங்கள் சக்திக்கு இயலாத காரியம் என்று. முடியாது, முடியவே முடியாது. பல்லிகளில் ஒரு கூட்டம் பந்தயம் தொடங்கி சில நிமிடங்களுக்கு உள்ளாகவே விலகி கொண்டது. இன்னும் கொஞ்ச தூரம் போனதும் மீதியிருந்த பல்லிகளில் கணிசமானவை விலகி கொண்டன. உயரத்தை அடையும் போது நமக்கு உயிர் இருக்காது என்று கத்தின. ஒரே ஒரு பல்லி மட்டும் மூச்சை பிடித்து கொண்டு முன்னேறி கொண்டே இருந்தது. கீழே இருந்த பல்லிகள் எல்லாம் பெருங்குடல் எடுத்து கத்தின. தற்கொலை முயற்சிடா தருதல. எந்த எச்சரிக்கையும் பொருட்படுத்தாமல் மேலும் சில நிமிடங்களில் உச்சியை அடைந்தது அந்த குட்டி பல்லி. எல்லா பல்லிகளுக்கும் ஆச்சரியம், எப்படி இவனால் மட்டும் ஜெயிக்க முடிந்தது? அந்த குட்டி பல்லியின் அண்ணன் ரகசியத்தை போட்டு உடைத்தது. அவனுக்கு காது கேட்காது. நாமும் சில நேரங்களில் இப்படித்தான் இருக்க வேண்டும். வெற்றியை எட்ட நினைப்பவர்கள் எதையும் காதில் போட்டுக்கொள்ளக் கூடாது. நம்மை சிதைக்க எப்பேற்பட்ட மோசமான கருத்துக்கள் கூறப்பட்டாலும் நாம் எதையும் பொருட்படுத்தக் கூடாது. முன்னேறிக்கொண்டே இருக்க வேண்டும். தோல்விகள் சூழ்ந்தாலும் இருளை விளக்கும் கதிரவன் போல அதனை நீக்கி அடுத்தடுத்த வெற்றிப்படியில் காலடி எடுத்து வையுங்கள். முடியும் வரை அல்ல, உங்கள் இலக்கினை அடையும் வரை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.